இன்று அரவிந்த் கெஜ்ரிவால் அடுத்து திமுக தலைமை செயலகத்திற்கு சீல் ஆட்டத்தை தொடங்கிய பாஜக. டெல்லியில் பாஜக ஆட்சியை பிடிக்க இருக்கும் நிலையில் தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கையில் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை தொடங்கிவிட்டது பாஜக. டெல்லி தொகுதியில் போட்டியிட்ட ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்தலில் தோல்வியடைந்துள்ளது எதிர்க்கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் பர்வேஷ் வர்மா வெற்றி முகத்தை எட்டியுள்ளார். அதேபோல் ஜங்புரா தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியாவும் தோல்வியை தழுவினார். ஆம் ஆத்மியின் முக்கிய முகங்களான கெஜ்ரிவால் மற்றும் மணீஷ் சிசோடியாவின் தோல்வி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் மணீஷ் சிசோடியா மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாகி திகார் சிறையில் இருந்து வெளியே வந்த பின்பு அவருக்கு டெல்லி மக்களிடையே பெரிய வரவேற்பு இல்லை. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்று வரை பதினைந்து ஆண்டுகள் டெல்லியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் அதன் பின் ஆட்சிக்கு வரவில்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்று வரை இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து இருபது, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என எந்த தேர்தல்களிலும் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை என்பதுதான் பெரும் அதிர்ச்சி. அதாவது தொடர்ந்து மூன்றாவது முறையாக டெல்லியில் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறாமல் மூட்டை வாங்கி, அதாவது ஹாட்ரிக் முட்டை வாங்கியுள்ளது காங்கிரஸ். இந்த நிலையில் செய்தியாளர்கள் பிரியங்காவிடம் டெல்லி தேர்தல் நிலவரம் பற்றி கேட்டதற்கு, டெல்லி நிலவரம் பற்றி எனக்கு தெரியாது, தேர்தல் முடிவுகளை நான் அறிந்து கொள்ளவில்லை என பதிலளித்து எஸ்கேப் ஆகியுள்ளார். இந்த நிலையில் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடித்துள்ள நிலையில் தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கையிலேயே அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் குறித்த ஆவணங்களை பாதுகாக்கும் வகையில் டெல்லி தலைமைச் செயலகம் சீல் வைக்கப்பட்டதாகவும் துணைநிலை ஆளுநர் இது குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாகவும் தலைமைச் செயலகம் பூட்டப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அருகில் யாரும் நுழைய முடியாத வகையில் தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தலைமைச் செயலகத்தில் உள்ள முக்கிய ஆவணங்கள், கணினி ஹார்ட்வேர்டுகள் ஆகியவற்றை பாதுகாக்க துணைநிலை ஆளுநர் உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியானது. ஏற்கனவே மதுபான ஊழல் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அது குறித்து முக்கிய ஆவணங்கள் தலைமைச் செயலகத்தில் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால்தான் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கையிலேயே தலைமைச் செயலகம் சீல் வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு நடந்த சட்டசபை தேர்தல்களில் தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றி பெற்றுள்ள பாஜகவின் அடுத்த குறி தமிழ்நாடுதான் என்கிறது டெல்லி பாஜக வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.